மூத்தவர்கள் வாழ்ந்த மண், முத்தமிழை காத்தவன், ஆத்தையும் அப்பனும் ஆடிப்பாடி மகிழ்ந்த மண், மானம் காத்த ஈழ தேசத்திலிருந்து வணக்கங்கள் சபையோரே. நான் Vanniyoor Senthuran. பொற்காலம் எதுவோ பூவரசம் பூவே, பொற்காலம் எதுவோ பூவரசம் பூவே. புழுதியாற்றில் வீசப்பட்ட கச்சல்களின் அழுகையாற்றை மாற்றாத செவ்வானமே, நானோ கழுகுகளின் சிறகு வீழும் வரை காத்திருக்கிறேன். மலைகளின் பிளவுகளில் அல்ல, மருண்டு போன மயான தேசத்து விளிம்பதில். ஏன், எதற்கு? கற்களிடம் வேண்டுதல் செய்யவா? நினைவுகள் அண்மையாகவே நிற்கிறது. நிஜங்களோ காலத்தை விட வேகம் கொண்டு தீரத்தை காட்டி தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறது. அதிகாலை வெள்ளடியின் சேவலின் குரலெங்கே? ஆதவனை தொழுத கரங்களெங்கே? கையில் சர்க்கரை துண்டுடன் தேனே, வயிற்றை நிரப்பிய பயரிட்ட பாற்கஞ்சி, வெங்காயம் மிளகாய் போட்ட பழைய நீர்க்கஞ்சி, கரப்பு தூண்டிலிட்டு விரால் கிளிருடன் பட்டியா கொட்டடைத்தும் கச்சல்கள் பிடித்தோமே, ஓலை குசினியின் கூரையில் படிந்த ஒட்டரை, உரியில் தொங்கும் கறிச்சட்டி நினைவிருக்கிறதா உறவுகளே? பொற்காலம் எதுவோ பூவரசம் பூவே. சோடி நாம்பனால் உழுதிட்ட சாலி அழகு, சோழியன் மம்பட்டியால் கட்டிய வக்கடவா நினைவிருக்கிறதா உறவுகளே? கோழி கொத்தாமல் கூடடைத்த வட்டக்கொச்சி, வேப்பம்பூ வடகம் சாப்பாட்டில் பங்கேற்கும் வட்டுக்காய் வதக்கலின் தித்திப்பு சுவை, பச்சை அரிசி சோறுடன் தயிர் திரளை நினைவிருக்கிறதா உறவுகளே? பொற்காலம் எதுவோ பூவரசம் பூவே. சாணத்தால் மெழுகிய சுவரில் கைவிரல் கோடுகள், என் அம்மாவின் கைவிரல் கோடுகள். சாணத்தால் மெழுகிய சுவரில் கைவிரல் கோடுகள், களைப்பை போக்கி ஓய்வெடுக்க சாக்கு கட்டில், முற்றத்து ஓரத்தில் கோழி அடைக்கும் பிரம்பு கூடை நினைவிருக்கிறதா உறவுகளே? அறிவிச்சிந்து கேட்ட கழனி பரப்புக்கள், போர் வைத்து பூரிப்படைந்து பொங்கலிடல், மாட்டால் சூடடித்து பொலிதூற்றல், வீட்டிலே வளர்ந்து கட்டும் வழக்கம். பொற்காலம் இதுவோ பூவரசம் பூவே. இருங்கு திணை குரக்கன் சாமை, உணவுகளின் உரம், இடையிடையே கோயிலில் கோயிலில் ஊர்கூடி மோதகமடை, இடையிடையே கோயிலில் ஊர்கூடி மோதகமடை, பச்சை காடுகளுக்கிடையில் ஒற்றையடி பாதை, பச்சை காடுகளுக்கிடையில் ஒற்றையடி பாதை, அம்மியில் அரைத்த கரை அமிர்தவாசம், அம்மியில் அரைத்த கரை அமிர்தவாசம், ஆட்டுக்கல்லில் அரைத்துச் சுட்டவடை ஆஹா பிரமாதம், வந்தாரை வரவேற்கும் முன்புற மண்திண்ணை, ஆழப் பெருங்கிணற்றிலும் நீர் நீர் இறைக்கும் துலா, நினைவிருக்கிறதா உறவுகளே? நண்பனே, நானும் நீயும் பெற்றவர்களை பெற்றவைகளை விட இழந்தவைகளே அதிகம். என் நண்பனே, வீரத்தமிழனே, நானும் நீயும் பெற்றவளை பெற்றவைகளை விட இழந்தவைகளே அதிகம். ரசாயன உலகின் வெப்பக்காற்றை, நோய்க்கூடான தகதகப்பு உடம்பை, துணையின்றினும் கைபேசி தேடும் எளிய மனதை, திரை நாடகமின்றி தூங்காத விழிகளை, இயந்திரங்களுடன் அல்லாடும் வாழ்வியலை, கட்டடக் காடுகளின் அழகு பூரிப்பை, உண்மைகளை புதைத்துவிட்டு போலி புன்னகைகளை சூடிக்கொண்டோமே, உண்மைகளை புதைத்துவிட்டு போலி புன்னகைகளை சூடிக்கொண்டோமே. மனங்களை கொன்றுவிட்டு நாங்கள் எங்கோ மனிதங்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். மனங்களை கொன்றுவிட்டு நாங்கள் எங்கோ மனிதங்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். எம் பழக்கங்களை நாம் மாற்றிய போதே பண்பாடும் மாறிப்போனது. எம் பழக்கங்களை நாம் மாற்றிய போதே பண்பாடு மாறிப்போனது. எம் பாரம்பரியம் பாடையேறியது. எம் பாரம்பரியம் பாடையேறியது. அடையாளத்தை தொலைத்த இனம் உலகத்தில் நிலைத்ததாய் வரலாறு இல்லை. அடையாளத்தை தொலைத்த இனம் உலகத்தில் நிலைத்ததாய் வரலாறு என்றும் இல்லை. குளத்திலே மூழ்கி எழுந்து குமரிகள் கரை தொடுகையில் உடல் நழுவி தழுவி குழிவழியும் நீரில் குற்றாலமும் நனையுமே. அது ஒரு பொற்காலம். தற்போதும் தற்காலம் பேருந்து காதல்களும் இறங்கும் போது இறங்கவில்லை. இறங்குது மெத்தை மேல் உணர்ச்சிகள் வடிந்தவை. இறங்குது மெத்தை மேல் உணர்ச்சிகள் வடிந்தவை. எப்படி சொல்வோம், எப்படி சொல்வோம்? என் ஈழ தேசத்தை நான் பாடாவிட்டால் கவிஞனாக இருக்க வாய்ப்பே இல்லை. பூமரங்கள் விதவையானது, பூமரங்கள் விதவையானது, பூசைக்கும் பூவில்லை. சவப்பெட்டிகள் சிரித்தன சந்தியெல்லாம் தோரணங்கள். சவப்பெட்டிகள் சிரித்தன சந்தியெல்லாம் தோரணங்கள். வேட்டொளி முழங்கிய நாட்டிலே காற்றிடை கனல் வளர்த்த வீரர்கள், தோற்றிடா கொள்கையின் தொட்டிலதில் ஊட்டிய தவமதின் உன்னத பேரர்கள். எப்படி மறப்போம், எப்படி மறப்போம்? பருவம் கலைந்து உருவம் சிதைந்து விதியை நொந்தால் சிதையில் மிதந்து சீற்றம் சிலிர்த்து சிறுதூளாய் மாறலையே. தருணம் காத்த தனலிடை யாகம் தவித்து மாண்டால் தாகாத வீரர் தாகாத எங்கள் தாக நதியை நிறுத்த நினைக்கலையே. முப்படை முடிகொண்ட எப்படை அரசு மயங்கும், முப்படை முடிகொண்ட எப்படை அரசு மஞ்சும். செப்படி வித்தை வீரமல்ல இது, செப்படி வித்தை வீரமல்ல இது. சீறும் எரிமலையில் நீச்சலிடும் ஒரு நிலைமை, சீறும் எரிமலையில் நீச்சலிடும் ஒரு நிலைமை. கடல் தாண்டி போன சோழரை காவியம் அது வரலாறாய் சொன்னது. கடல் தாண்டி போன சோழரை காவியம் அது வரலாறாய் சொன்னது. எங்கள் காவியங்கள் வரலாறாகாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. பூகோள சுழற்சியின் சூட்சும புள்ளி ஒரு நாளானும் தமிழனை பாராமல் போகாது. இன்னும் ஒரு விடயம், உணவின்றி ஒட்டிய வயிற்றுடன் ஒரு சாரார், இது பசி. உணவின்றி ஒட்டிய வயிற்றுடன் ஒரு சாரார், இது பசி. உணவறுத்து ஒட்டியபடி மறுசாரார், அழகு ருசி. ஏழை கூலியின் இரவுகளில் எப்போதுமே தேனிலவு. ஏழை கூலியின் இரவுகளில் எப்போதுமே தேனிலவு. முதலாளியின் படுக்கை அறைகளில் அதிகம் குறட்டை ஒலி. முதலாளியின் படுக்கை அறைகளில் அதிகம் குறட்டை ஒலி. எம் இனத்து இளையவர்களுக்கு நாம் யார் என்பதை உரைத்துச் சொல்லுங்கள், அஞ்சாதீர்கள் தமிழர்களே. நாம் யார் என்பதை உரத்துச் சொல்லுங்கள், அஞ்சாதீர்கள் தமிழர்களே. எத்தனை காலம் கரைந்தோடினும் எமக்கு பொற்காலம் எக்காலம் என்று உமக்கு கட்டாயம் தெரியும். எத்தனை காலம் கரைந்தோடினும் எமக்கு பொற்காலம் எக்காலம் என்று கட்டாயம் தெரியும் உனக்கு. அடிக்கோடிட வேண்டிய அவசியம் இருக்காது. மெல்ல தமிழினி சாகும் என்று வல்லலற்ற மெல்ல தமிழினி சாகும் என்று வல்லமையற்ற சிலர் உரைப்பதை என் காதுகள் கேட்டது. மெல்லுதல் என்றால் சாப்பிடுதல் என்று பொருள். சாப்பிட சாப்பிட தமிழ் இனிச்சு ஆகும் என்பதே மெல்ல தமிழினிச்சாகும். சாப்பிட சாப்பிட தமிழ் இனிச்சு ஆகும் என்பதே மெல்ல தமிழினிச்சாகும். ஒற்றை தமிழன் இருக்கிற வரையில் எங்கள் ஓங்கு தமிழ் ஓங்கிக் கொண்டே இருக்கும் என்ற காத்திரத்தோடு விலைகள் கேட்காதே, கலையை வளரவிடு, தலைகள் கொடுத்தேனும் தமிழை வாழவை. நன்றி.